Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான டேஸ்டியான உருளைக்கிழங்கு வந்து வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வறுவல் பார்த்திங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ரசத்தோட சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் வந்து சூட் ஆகும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்குறதுக்கும் வந்து இது சுலபமாக இருக்கும். சீக்கிரம் செய்கிற ஒரு டிஷ் தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வந்து ஒரு அஞ்சு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதை நல்லா வந்து தோல் நல்லா சீவி இப்போ பொடியாக வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு தனியாக வந்து போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து கருத்துரும். நல்லா வாஷ் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பளவுக்கு வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கலக் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒரு அரை அரை பதத்துக்கு வந்து பாய் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதி பார்த்திங்கன்னா வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நல்லா வந்து ஒரு அரை அரை பதத்துக்கு பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வடிகட்டி வச்சுக்கலாம். தண்ணி வடிகட்டி வச்சுட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதே தேவையான அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்திக்கிங்க. உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை வந்து ஆயிலே ஃப்ரை ஆகணும். இப்போ கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து ஒரு நாலு பூண்டு வந்து தட்டி அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அதாவது வந்து க கருகவும் கூடாது, நல்லா ஃப்ரை ஆயிடணும். பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு சிட்டி அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு வடித்து வச்ச உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வந்து ட்ரையாக இருக்கணும், தண்ணியே இருக்கக்கூடாது. இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த தண்ணியிலே உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு அதிகமாக போயிட போது செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வந்து சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம், இல்லை தனி மிளகாத்தூள் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். இது கலர் வந்து அட்ராக்டிவாக தான் இருக்கும், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து சாதத்துலேயும் ரசத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செட் ஆகும். இந்த ஃப்ரை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் friends. Okay friends, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.